மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டி என்ன பண்ணுறது? மழை பெஞ்சால பரவாயில்ல.
பெரியம்மா.
ஹே குட்டி, என்னடா தங்கம் பார்த்துட்டு இருக்க?
பெரியம்மா, இங்க மட்டும் தண்ணி நிக்காம வருது. அங்க அம்மா மட்டும் கஷ்டப்படுறாங்களே தண்ணிக்காக.
போர்ல தண்ணி தீந்துடுச்சுன்னா இங்கேயும் வராது.
பெரியம்மா, பெரியவளாய் நானும் கஷ்டப்படுவேனா?
மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டி என்ன பண்ணுறது? மழை பெஞ்சால பரவாயில்ல.
மழை பெய்யணும்னா முத மரங்களை வளர்க்கணும்.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது, எவன் செய்தான்? ஏன்னா உனக்கு அறிவு இல்லை, எங்கே பள்ளமாக இருந்தாலும் குப்பையை கொட்டிடுவியா? ஏன் எதுக்குன்னு யோசிக்கவே மாட்டேன். இன்னைக்கு உன் குப்பையை எங்கேயா கொட்டினா போதும், நாளைக்கு மழை தண்ணி தேங்கினா எப்படா பயன்படுத்துறது? மருந்தெல்லாம் வந்து கொட்டிட்டு போகிறான் பாரு. இந்த தண்ணி எப்படி பயன்படுத்துறது?
இப்படிதான் மூணு நாள் முன்னாடி செய்தியில சொன்னாங்க. ஏதோ ஒரு ஊர்ல ஏரியில தண்ணி இல்லைன்னு சொல்லி அரசாங்கமும் பொதுமக்களும் குப்பையை கொட்டா கொட்டிட்டு இருந்திருக்காங்க. இப்ப மழை பெஞ்சு தண்ணி வந்துருச்சு. என்ன பண்றது? தண்ணி பயன்படுத்த முடியாது. இப்படி எதிர்காலத்தை பத்தி நினைக்காம இப்போதைய பிரச்சனை தீர்ந்தா போதும்னு நினைச்சா எதிர்காலத்துல சந்ததிகள் தண்ணியை வரைச்சி ஏக்கத்தோட தான் பார்க்க முடியும், ஆனா பயன்படுத்த முடியாது.